அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வளர்சு தினேஷ் ராஜா. நாம் இந்த சீரீஸில் கர்ம காலச்சக்கரத்தை பற்றிய சில ரகசியங்களை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த காலச்சக்கர அடிப்படையில் பார்க்கும்போது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்து பயந்துக்கிட்டே இருப்பாங்க, எல்லா விஷயத்துக்கும் பயத்தோடையே இருப்பாங்க. அதே சமயத்தில் வந்து ஒரு இனம் புரியாத ஒரு பயம், அந்த மாதிரி பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க காலச்சக்கரத்தை பயன்படுத்தி எப்படி வந்து வெற்றி அடைகிறது, மன தெளிவடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ யாருக்கு வந்து பயம் இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக வந்து இந்த போட்டிகளில் கலந்துக்கிறவங்க, விளையாட்டு வீரர்கள் எடுத்துக்கோங்க, அவங்க வந்து ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடண்ட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, ஃபிசிக்கலாக ரொம்ப ஃபிட்டாக இருக்கிறவங்க, ஜிம் மாஸ்டராக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து மனதளவில் ரொம்ப ஃபிட்னஸாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மென்டல் ஃபிட்னஸ் வேணும் அப்படின்னா யார் மென்டல் ஃபிட்னஸாக இருப்பாங்களோ அவங்கள போய் அதிகமாக சந்திக்கணும். அப்போ ஜிம் கோச் கூட அதிகமாக பழகுங்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கூட அதிகமாக பழகுங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் கூட பழகுங்க, ஸ்போர்ட்ஸ் பர்சனோட அதிகமாக சந்திங்க. இந்த மாதிரி நபர்களை சந்திக்கிறதுனால அந்த நபர்களுடைய மென்டல் ஃபிட்னஸ் கர்மா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இது வந்து நீங்கள் அனுபவத்தில் பார்க்கும்போது தான் இதை நீங்கள் உணர முடியும். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கான ஸ்டெப்ஸ் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த ஃபீலை வந்து டிஃப்ரென்ஸை வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதுக்கான விஷயங்கள் என்னன்னு சொல்லுவோம்னா, நம்மளுடைய சப்ஜெக்டில் பீப்புள் காலச்சக்கரம்னு சொல்லுவோம். ஸோ எந்த பீப்புள்களை சந்திக்கிறனால நமக்கு வாழ்க்கையில மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத நிறைய தெரிஞ்சுக்க முடியும். இதை பற்றி வகுப்புல டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு நடக்குது, 22ஆம் தேதி ஆரம்பிக்குது. இது தொடர் 15 டேஸ் வகுப்பு. தினமும் மாலை 5:30லேருந்து 7 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்புல ஜோதிடம் தெரியாதவங்க கூட இந்த வகுப்புல நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இந்த வகுப்புல கலந்துக்கூடிய பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.